பொதுவாக மேஷராசி அன்பர்களாகிய நீங்கள் எதுலேயும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த ஒரு செயலையுமே வந்து ஆர்வம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க. வாழ்க்கையில் போராட்ட குணம் அது எப்பவுமே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் வந்து ரொம்ப உபயோகமான வருஷமாகவும் மகிழ்ச்சிகரமான வருஷமாகவும் அமையிறதுக்கு முக்கியமான கிரகங்கள்லாம் வந்து மாற்றம் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து சுபஸ்தானம்னு சொல்லக்கூடிய முக்கியமான இடங்களுக்கெல்லாம் வர்றதுனால நல்ல அமைப்புகள் வந்து காத்துட்டு இருக்குதுங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வருஷம் உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை வந்து மேற்கொள்வீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. போராட்ட குணமும் தைரியமும் இந்த ஆண்டு மேலோங்கும். சகோதர வழியில், குறிப்பாக வந்து இளைய சகோதர வழியில் ஒரு நன்மையும் அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு ஒரு ஆதாயமும் ஒற்றுமையும் கைகூடும். தந்தை சார்ந்த உறவில், அதாவது பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து இல்லை பூர்வீகம் அப்பா வழி உறவில் நமக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு மகிழ்வான சூழ்நிலை வந்து கிடைக்குங்க. அதில் இருந்த குறைகள் வந்து விடுபட்டு நமக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சி வந்து காத்துக்கிட்டு இருக்குதுங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஏதாவது இருந்ததுனாலும் அதில் வந்து முழு வெற்றி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும். லாபம் வந்து இந்த ஆண்டு மிக சிறப்பான அளவில் அதிகமான அளவில் உங்களுக்கு கிடைக்கிறோம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய வெற்றி காண்பீங்க. அதிகபட்சமான லாபம் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுப விரய செலவுகள் காத்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் கொடுக்குற வாக்கை வந்து காப்பாற்றுவீங்க. உங்களுக்கு மறைமுகமான சத்துருக்கள், எதிராளிகள், சத்துராளி ஸ்தானங்கள் மறைமுகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, உடல் சார்ந்த உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் வந்து குறிப்பாக வந்து அடிவயிறு சம்மந்தப்பட்டது, மர்மஸ்தானம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் உருவாகலாம். வந்து தணிஞ்சிடும், குறையும். புதிய வழக்குகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஒரு சிலருக்குங்க. அதாவது வீண் பிரச்சனைகள், நம்ம மேலே வந்து தேவையில்லாத ஒரு பழிச்சொல்கள், இதெல்லாம் வந்து மறைமுகமான இருக்கிற எதிராளிகளால் நமக்கு தூண்டுதல் பேர் தூண்டுதல் பேரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இந்த புது புது சர்ச்சையில் சிக்காமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லாபம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மேலோங்குங்க. சகோதர வழியிலையும் பூர்வீக வழியிலையும் பெரிய ஆதாயம் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அயல்நாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு இல்லை அது மூலயமா வந்து ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில் ஒரு செலவு காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அது சுப செலவாக இருக்குங்க. பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் வந்து வெற்றி கொடுக்குங்க.
வாழ்க வளமுடன்.